நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. ஆமென். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும் என்ற இந்த பாடலின் கவியை பாடி ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம உணர்ந்து வார்த்தைகளை கேட்க ஆயத்தப்படுவோம். ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும். ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும். நோருக்கும் ஓருக்கும் உருவாக்கி நிரப்பும். ஜீவனுள்ள தேவனே, ஆவியே வாரும். வாரும் தூய ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உம் அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலம் இன்று எங்களோடு கூட பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, திரித்துவ பண்டிகைக்கு பின் வரக்கூடிய நான்காம் ஞாயிறு ஆராதனை. இன்று நமக்கு பிரசங்க வாக்கியமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற திருமறை பகுதி அது ரெண்டு சாமுவேலின் புத்தகம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்கள். ரெண்டு சாமுவேல் பனிரெண்டு ஒன்று துவங்கி பத்து வசனங்கள். எல்லாருமே எடுத்து அதை இணைந்து நாம் வாசிக்கலாம். கர்த்தர் நாத்தான் தாவீதிடத்திலே அனுப்பினார்.
இவன் அவனிடத்திலே வந்து அவனை நோக்கி, ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர்கள் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாக இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்ந்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடே அவன் பிள்ளைகளோடு கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மதலை போல் இருந்தது. அந்த ஐஸ்வர்யனிடத்திலே வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகள் ஒன்றையும் பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்திலே வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றான். அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபமுண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான், என் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காய் நாளத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன், இஸ்ரவேலில் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறதாவது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன்னை ஆண்டவனுடைய வீட்டுக்கு உனக்கு கொடுத்து உன் ஆடுகளை ஆட்டுச்சிறியையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். இது போதாதிருந்தால் இன்னும் வேண்டியதை தருவேன். கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீர் அசட்டை பண்ணினது என்ன? ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரருடைய பட்டயத்தாலே கொன்று போட்டாய். இப்பொழுது நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாய் எடுத்துக்கொண்டபடியினால் பட்டயம் இன்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தீர்க்கதரிசிகள் ரொம்ப முக்கியமானவங்க. காட்ஸ் மெசஞ்சர்ஸ், ஆண்டுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்றவங்க. இன்னொரு மொழிபெயர்ப்புல பார்த்தா இறை வாக்கு உரைப்பவர்கள் என்று அது எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க எப்பவுமே தீர்க்கதரிசன வார்த்தைகளை வாசிக்கிற போது, எழுதுகிற போது, சொல்லுகிற போது கர்த்தர் உரைத்த வாக்கு இதுவே. அவங்க சொந்த கதையை சொல்ல மாட்டாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை சொல்லுவாங்க மக்களுக்கு. அதுதான் அவங்களுடைய வேலை. Thus says the Lord. ஆண்டவர் என்ன சொல்றாரோ இன்னைக்கு அதை அங்க மக்களுக்கு சொல்லுவாங்க. உண்மையாக, தெளிவாக, மறைக்காம, தைரியமா சொல்லுவாங்க. அது யாரா இருந்தாலும், அரசனா இருந்தாலும், உயர் அதிகாரி இருந்தாலும், பெரிய பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களா இருந்தாலும், அவங்க செய்யற காரியம் அவங்களுக்கு சாதகமா இருந்தாலும் சரி, பாதகமா இருந்தாலும் சரி, என்ன ஆண்டவர் சொல்றாரோ அதை சொல்றவங்க தான் உண்மை தீர்க்கதரிசிகள் என்று நாம் அழைக்கின்றோம். எலியா, எலிசா, பெரிய தீர்க்கர்கள், சிறிய தீர்க்கர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி, தாவீதை அபிஷேகம் பண்ணினவர், நாத்தான் தீர்க்கதரிசி. அதே போல தீர்க்க தரிசனிகள் பெண்கள் இருக்கிறாங்க. உல்தாள், அன்னாள், தெபோராள், இவங்கெல்லாம் தீர்க்க தரிசனிகள், தீர்க்க தரிசிகள். இவங்க எல்லாமே தைரியமா ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றவங்க. எரேமியாவுல ஏழாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து வசனங்களை வாசிப்போம். எரேமியா ஏழு ஒன்பது பத்து.
நீங்கள் திருடி கொலை செய்து விபசாரம் பண்ணி பொய்யாணையிட்டு பாகாலுக்குத் தூபம் காட்டி நீங்கள் அறியாத அந்நிய தேவர்களைப் பின்பற்றி பிற்பாடு வந்து என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயத்திலே எனக்கு முன்பாக நின்று இந்த அருவருப்புகளையெல்லாம் செய்வதற்காக விடுதலை பெற்றிருக்கிறோம் என்று சொல்வீர்களோ?
எப்படி ஆண்டவர் அங்க தீர்க்கதரிசி எரேமியா மூலமா பேசுறாரு? எங்க பேசுறாரு? கர்த்தருடைய ஆலயத்தின் வாசலில் நின்று ஆலயத்துக்கு போற மக்களை பார்த்து இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி எரேமியா தீர்க்கதரிசி கடவுள் சொல்றார். அப்படி நாம தீர்க்கதரிசியாய் தெளிவான காரியத்தை பயப்படாம எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தர் சொன்னதெல்லாம் அங்க சொல்றார். அவங்க என்னென்ன பண்றாங்க? திருடி, கொலை செய்து, விபச்சாரம் பண்ணி, பொய்யானையிட்டு பாகாலுக்கு தூபம் காட்டுகிற மக்களா நீங்க இருக்கிறீங்கிறத தெளிவா அங்க சொல்றார். அதே போல அதே எரேமியா ஒன்பதாம் அதிகாரத்துல பதினான்குல இருந்து பதினாறு வரை உள்ள வசனங்கள் இன்னும் தெளிவுபட நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
தங்களுடைய இருதயத்தின் கடினத்தையும் தங்கள் பிதாக்கள் தங்களுக்கு கற்றுக்கொடுத்தபடி பாகால்களையும் பின்தொடர்ந்தார்களே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆதலால் இதோ, நான் இந்த ஜனத்துக்குப் புசிக்க எட்டியையும் குடிக்க பிச்சு கலந்த தண்ணீரையும் கொடுத்து, அவர்களும் அவர்கள் பிதாக்களும் அறியாத புறஜாதிகளுக்குள்ளே அவர்களை சிதறடித்து, பட்டயம் அவர்களை நிர்மூலமாக்குமட்டும் அதை அவர்களுக்குப் பின்னாக அனுப்புவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்கு அழிவு உண்டுன்னு தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லப்படுகிறது. அதே போல மத்தேயு பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம், மத்தேயு பதினான்கு நான்கு.
ஏனெனில் நீர் அவளை வைத்துக்கொள்வது நியாயமல்லவென்று யோவான் அவனுக்குச் சொல்லியிருந்தான்.
யோவான் ஸ்நானகன் ஏரோதுடைய மனைவியை நீ வச்சிருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி நேராவே போய் சொன்னதுனால அவருடைய தலை துண்டிக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியும். அதே போல தாவீது ராஜாவும் இந்த பொல்லாப்பை செய்ததுனால நீயே அந்த மனிதன் என்று சொல்லி நாத்தான் தீர்க்கதரிசி தெளிவாய் போய் சொல்லுகின்றதை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதே போல எலியா தீர்க்கதரிசி அங்க ஆகாப் அரசனை பார்த்தும் இதுதான் சொல்லுகிறார். நாபோத்தை அவன் கொலை செய்கிறான்.
திராட்சை தோட்டத்தை அபகரித்துக் கொள்ளுகின்றான். அப்போதும் எலியா தீர்க்கதரிசி அங்க போய் கர்த்தருடைய வார்த்தை சொல்ல, எப்படி நாபோத் இறந்து போனானோ அதே போல் உனக்கும் ஆகும் என்று சொல்லி நேரடியாய் சொல்லுகின்ற ஒரு தைரியம் எலியாவுக்கு காணப்பட்டதை நாம் அறிந்திருக்கின்றோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி எலும்புகள்கிட்ட பேசினார், அதுவும் நமக்கு தெரியும். ஆகவே இன்றைக்கு இந்த சம்பவத்தின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்பதை நாம் சிந்திக்கலாம். முதலாவது, சுயநலமாய் செயல்பட்ட தாவீது. சுயநலமாய் செயல்பட்ட தாவீது ஆண்டுடைய பிள்ளை, ஆண்டவராலே உயர்த்தப்பட்ட மனிதன். ஆடு மேய்த்துக்கிட்டு இருந்தவனை ஆண்டவர் உயர்த்தி ராஜாவாக வைக்கிறாரு. யாத்திராகமத்துல இருபதாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் இருபது பதினேழு.
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களையெல்லாம் அடைத்திருந்தபடியால்.
பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார்.
அடிப்படை கட்டளையை இந்த தாவீது மீறினான். ஆண்டவர் கொடுத்த கட்டளையை அவன் மீறி நடந்தான் என்று நாம பார்க்கிறோம். அதை தான் அநேக மக்கள் தவறாய் நடக்கிற போது அங்க பிதா சுட்டி காட்டுகிறவராக மிக தெளிவாய் இந்த காரியத்தை சொல்லுகிறார். பிலிப்பியர்ல பவுல் இப்படி எழுதுகிறார், இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், பிலிப்பியர் இரண்டு இருபத்தி ஒன்று.
மற்ற மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள்.
தங்களுக்குரியவர்களையே தேடுகிறார்கள். சுயநலமாய் சுயநலமாய் செயல்பட்ட தாவீது என்று நாம் அதற்குத்தான் குறிப்பிடுகின்றோம். கர்த்தருக்கு பயப்படுற பயம் கொஞ்சம் கூட அங்க இல்லை. கண்களின் இச்சைக்கும் மாமிச இச்சைக்கும் அடிபடுகின்றான். அங்கு பரிசுத்தம் அவனிடத்துல காணப்படல. கர்த்தர் உருவாக்கி அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினதை மறந்துட்டான். ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல இப்படியாய் அந்த தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஆறு பதினொன்று.
திருப்தியடையாமலிருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர், அவர்களில் ஒவ்வொருவனும் தன்தன் வழியையும் அவனவன் தன்தன் மூலையிலிருந்து தன்தன் பொழிவையும் நோக்கிக்கொண்டிருந்தான் நோக்கிக்கொண்டிருந்தான்.
அவர்களையே நோக்கி பார்த்தாங்க, திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்க தான் நல்லா இருக்கணும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்தார். அதுதான் சுயநலம் என்று பிதா குறிப்பிடுகின்றார். எசேக்கியேல்ல முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துல அந்த தீர்க்கதரிசி தெளிவாய் சொல்லுகின்றார்.
நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா?
தெளிந்த தண்ணீரைக் குடித்து மீதியாயிருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பிப் போடலாமா?
இவங்க எல்லாம் சாப்பிட்டுருவாங்க, தண்ணியெல்லாம் குடிச்சிருவாங்க. பிறகு யாரு வந்து அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு அதை கலக்கிட்டு போயிடுறாங்க. தனக்கு தான் மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு நினைவிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கூட்டத்தை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறவராக இருக்கிறார். சீடர்கள் இயேசுவோடு கூட இருந்தவங்க எல்லா காரியத்தையும் எல்லாருக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஆனா கடைசியில யாக்கோபு யோவானும் ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, வலது பக்கமும் இடது பக்கமும் எங்களுக்கு இடம் வேணும். மற்றவங்களெல்லாம் அவங்க முட்டாளா மாத்திட்டு சுயநலமாய் இந்த கேள்வியை கேட்கிறாங்க என்பது நமக்கு தெரியும். இன்றைக்குரிய மைய பொருள் சுய நீதிக்காரனின் காது இயேசுவின் வார்த்தையை கேட்காது. சுய நீதிக்காரனின் காது இயேசுவின் சொல்லை கேட்காது. அதுதான் நாம் சுயநலமா நான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு நாம் வாழ்ந்தோம்னா மற்றவர்களை நாம் அங்கீகரிக்க மாட்டோம். அது சுயநலமான செயல்பாடு என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆகாப் அரசன் நிறைய தோட்டம் அவனுக்கு இருந்துச்சு. ஆனா நாபோத்துக்கிட்ட ஒரு சின்ன இடம், அவனுக்கு பாரம்பரியமா இருந்த இடம். ஆனால் அதை பிடுங்கிக் கொள்வதற்காக ஆகாப் நாபோத்தை யேசபேலின் ஆலோசனைப்படி கொலை பண்ணி அந்த தோட்டத்தை அபகரித்துக் கொள்ளுகின்றான் என்பது நமக்கு ராஜாக்கள்ல வாசிக்கின்றோம். அதே போலதான் இன்னைக்கு தாவீது செய்யறான். நம்முடைய அப்பா அம்மா பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க, இதை செய்யக்கூடாதுன்னு. அப்ப செஞ்சா பெற்றோர்கள் உள்ளம் வேதனைப்படும். ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க, அதுல ரெண்டு மூணு பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. அப்ப ஆசிரியர் உள்ளம் வேதனைப்படும். பெரியவங்க சின்ன பிள்ளைகள்ட்ட சொல்லுவாங்க, அப்பா இதை செய்யக்கூடாது, இது நல்லதில்லை, உங்களுடைய பெற்றோர்களுக்கு அது அவமானத்தை கொண்டு வரும் சொல்லுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. அப்பா அவங்களுடைய உள்ளம் வேதனைப்படும். இங்க ஆண்டவர் அந்த வேதனையை பகிர்ந்து கொள்கிறார். எப்படி பகிர்ந்து கொள்கிறார்? அந்த ரெண்டு சாமுவேல்ல நாம் வாசிக்க கேட்ட பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஏழு எட்டு ஒன்பதுகளை மறுபடியும் வாசிப்போம்.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம்பண்ணி உன்னை சவுலின் கைக்குத் தப்புவித்து, உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்குக் கொடுத்து, உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து, இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்குக் கையளித்தேன். இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதைத் தருவேன்.
எல்லாம் உனக்கு இருக்கு, ராஜா உயர்த்தப்பட்டிருக்கிற எல்லா சௌகரியங்களும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், இன்னும் கேட்டா கொடுப்பாரு. ஆனாலும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்திருக்கிறாய். இந்த ஒன்பதாம் வசனம், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன அப்படின்னு நாத்தான் நேரடியா அங்க இந்த வசனத்தை சொல்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சுயநலமான செயல்பாடுகள் உண்டா? கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு மாறாய் நாம் செயல்படுகின்றோமா?
அந்த காலத்துல மாத்திரமல்ல, இன்றைக்கும் பல இடங்களில் இப்படிப்பட்ட சுயநலமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம். நம்முடைய சுய இன்பத்திற்காய் நாம் தவறான காரியத்தை செய்கின்றோம். ஒரு குறுகிய கால மகிழ்ச்சிக்காய் தேவனை அசட்டை பண்ணுகிறோம், கற்பனையை மீறுகிறோம், மற்றவர்களுக்கு நாம் இடரலை உண்டு பண்ணுகிறோம், பெண் பிள்ளைகளுக்கு நாம் இழிவை ஏற்படுத்துகிறோம். அது நியாயமா என்று சொல்லி உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த நேரத்திலே கேட்கிறவராக இருக்கிறார், தாவீதை முன் நிறுத்தி. ஆகவே இன்றைக்கு சுயநலமான செயல்பாடு நமக்கு வேண்டாம் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். அதற்கு கண்களின் இச்சைக்கும் மாம்ச இச்சைக்கும் நாம் அடிபணியாமல் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக சுட்டி காட்டிய நாத்தான் தீர்க்கதரிசி. சுயநலமாய் செயல்பட்ட தாவீது அரசன் சுட்டி காட்டிய நாத்தான் தீர்க்கதரிசி. ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிப்போம். ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
இப்படியே தாவீது இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாய் இருந்தான். அவன் தன்னுடைய எல்லா ஜனத்திற்கும் நியாயமும் நீதியும் செய்து வந்தான்.
எல்லா ஜனத்துக்கும் நீதியும் நியாயமும் செய்து வந்தான் தாவீது. ஆனா அந்த நீதியையும் நியாயத்தையும் இங்க புரட்டி போடுகிறான் என்பதை தான் அங்க தீர்க்கதரிசி சுட்டி காட்டுகின்றார். ஒரு பெரிய பணக்காரர் ஒரு கதை சொல்றார். இயேசு கிறிஸ்து எப்படி உவமைகளின் வாயிலாய் பேசுவாரோ அதே போல இந்த தீர்க்கதரிசியும் உவமையின் ஒரு கதை சொல்றார். ஒரு பெரிய பணக்காரன், ஆடு மாடுகள் நிறைய இருந்துச்சு, வசதிக்கு குறைவே இல்லை. ஆனால் ஒரு ஏழை, அவனுக்கு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி தான், அது மகள் பெண் அந்த ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி அவனோட வீட்டுக்குள்ளே இருந்துச்சு, அவங்க பிள்ளைகளோடு கூட இருந்துச்சு. அவன் சாப்பிட்றத கொடுத்தான். எல்லா காரியத்திலும் அந்த நேசிக்கின்ற ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி. அப்போ அந்த பணக்காரன் வீட்டுக்கு ஒரு நாள் விருந்தாளி வராரு. தங்க இருக்கிற நிறைய மாடு இருக்கு, ஆடுகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் அவனுக்கு கண்ணுக்கு தெரியல. அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஏழை மனிதனுடைய ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, அதை கொண்டு வந்து அவனுக்கு தெரியாம அதை அடிச்சு சமைச்சு வருந்த விருந்தாளிக்கு கொடுத்துட்றான். அப்பதான் இந்த தீர்க்கதரிசி போய் இதை சொல்றாரு, இந்த கதையை சொல்லிட்டு. அப்போ தாவீது அந்த சபையை இந்த கதையை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவன் மரணத்துக்குரியவன், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், நாலத்தனையா ஆடு திருப்பி கொடுக்கணும், உபாகம சட்டத்தில் இருக்கப்படி கொடுக்கணும்னு சொல்லி சொல்றான். அப்பதான் தீர்க்கதரிசி சொல்கிறாரு, அது வேற அல்ல, நீயே அந்த மனுஷன், நீயே அந்த மனுஷன், நீ தான் தப்பு செஞ்சிருக்க, தவறி நடந்திருக்கன்னு சொல்கிறத அங்க தீர்க்கதரிசிகிட்ட அவர் சொல்றார்.
அவன் தவறாய் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறான். Used his power in wrong way. அரசன் தான், எல்லாம் செய்யலாம் தான், ஆனா சுயநலமா இச்சைக்கு அடிபணிந்து கற்பனையை மீறி அவன் அந்த காரியத்தை செய்கிறான். அது ஆண்டவருடைய பார்வைக்கு கோபத்தை உண்டாக்குகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு, நிறைய மனைவிகள் இருந்தாங்க, வசதி இருந்துச்சு. ஆனாலும் அவன் உரியாவுடைய மனைவியை தனதாக்கி கொள்ள திட்டம் செய்து கொலை பண்றான் உரியாவை. ரெண்டு கற்பனையை மீறான். கொலை செய்யாதிருப்பாயாக, பிறகு மனைவி இச்சையாதிருப்பாயாக, ரெண்டு கற்பனையை தாவீது இந்த இடத்துல மீறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது தைரியமா நாத்தான் தீர்க்கதரிசி போய் அங்க சுட்டி காட்டுகிறத நாம வாசித்தோம். அதே போலதான் ஆகாப் அரசன் போய் எலியா தீர்க்கதரிசி மிக தெளிவா சொல்றான், இது தப்பு என்று சொல்லி அவன் உறுதியாய் சொல்லுகிறத நம்ம பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை ஆண்டவர் விரும்பாத காரியங்கள், ஆண்டவருக்கு கற்பனைக்கு விரோதமான காரியங்கள், சிற்றின்பங்கள், குடிப்பழக்கம், போதை பழ-, பழக்கம், பெண் பிள்ளைகளை தவறாய் பயன்படுத்துகிற காரியங்கள், இவற்றை விட்டு நாம் விலகி நிற்க. ஏன்னா ஆண்டவருடைய வருகை சமீபம், ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆண்டவருடைய வருகை இன்னும் சில காலங்களிலே உண்டு என்பதை தெளிவாய் வசனங்கள் கற்றுக் கொடுக்கின்றது. மெசொப்பொத்தாமியா பகுதியில இருக்கக்கூடிய ஐப்பிராத்து நதி அது வற்றி கொண்டிருக்கிறது சொல்றாங்க. எத்தனையோ கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய அந்த நதி, ஆதியாகமத்தில் குறிக்கப்பட்டிருக்கிற நதி, மெசொப்பொத்தாமியா பகுதி, அதாவது ஈராக், சிரியா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வளமான பகுதிக்குரிய மெசொப்பொத்தாமியாவில் அருகில் இருக்கக்கூடிய ஐப்பிராத்து வற்றி கொண்டிருக்கிறது. இது நான் சொல்லவில்லை, அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிட்ட காரியம். ஏன் என்று சொல்லி சிந்திக்க வேண்டும். அப்படியாய் பல அடையாளங்களை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிற போது நாம் சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது மற்றவர்களுக்காய் ஜெபிக்க ஆண்டவருடைய கற்பனை மீறாமல் நடக்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு இருக்கா? மிருகத்தை போல நாம நடக்கிறோமா? அதை யோசித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இது மிருகத்தனமான காரியம் என்பதை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறவராக இருக்கின்றார். ஆகவே நாம் நம்மை ஆண்டுடைய பார்வைக்கு நலமான செய்கிற மக்களாய் நம்மை அர்ப்பணிப்போம். மூன்றாவதாக சுயநலமான செயல்பாட்டினுடைய விளைவு. சுயநலமான செயல்பாட்டின் விளைவு. சுயநலமாய் செயல்பட்ட தாவீது சுட்டி காட்டிய நாத்தான் தீர்க்கன் சுயநலமான செயல்பாட்டினால் வந்த விளைவு. இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தலைப்பு டேஞ்சர் ஆஃப் செல்ஃப் ரைச்சியஸ்னஸ். நம்முடைய சுயநலமான செயல்பாட்டில் இருக்கிற அந்த பயங்கரம் நமக்கு சொல்லப்படுகிறது. தவறான காரியத்தை துணிகரமா நாம செய்றோம், கர்த்தருக்கு பயப்பட பயம் இல்லாம செய்றோம். ஆனா அதற்கு பிறகு விளைவு மோசமாக இருக்கும், சந்ததி பாதிக்கப்படும் என்பதில் நாம் மிக மிக கவனமாயிருக்க அழைக்கப்படுகிறோம்.
இந்த பாவத்தை ரகசியமா தான் தாவீது செஞ்சான், எல்லாருக்கும் தெரியாது. உரியாவை எங்க நிக்க வைக்கணும், எங்க நின்னா அவன் கதை முடியும்னு சொல்றது தாவீதுக்கு தெரியும். அப்படி போரில் முன் நிறுத்தி அவனை கொலை செய்ய வைத்து அவனுடைய மனைவியை இவன் எடுத்துக்கொள்ளுகின்றான். அப்பதான் அதற்கு பிறகு நடக்கிற காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில பின்னடைவை சந்திக்க நிற்கிறது. அவன் பட்டயம் உன் வீட்டை உருவிருக்குன்னு சொல்லி அந்த வசனம் சொல்வதை போல அவன் பலவிதமான இடர்பாடுகளை அதற்கு பிறகு சந்திக்கின்றான் என்பதை நாம் வேதாகமத்தில் வாசிக்கின்றோம். இன்றைக்குரிய படிவாக்கியம் சங்கீதத்திலிருந்து எடுத்தாளப்படுகிறது. சங்கீதம் பதினொன்று ஏழு, சங்கீதக்காரன் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல,
கர்த்தர் கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவைகளை
கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிறவர். ஆகவே நீதிக்கு புறம்பா கற்பனைக்கு மதிப்பு கொடுக்காம நாம வாழ்ந்தோம்னா தண்டனை உண்டு என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். எரேமியாவில ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்துல ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள வசனங்கள் சொல்லுகிறது. ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி ஐந்து.
பாபிலோன் வானபரியந்தம் ஏறினாலும் அது தன் பலமான அரணை உயர்த்தினாலும் அதை பாழாக்குகிறவர்கள் என்னிடத்திலிருந்து வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாபிலோனிலிருந்து கூக்குரலின் சத்தமும் கல்தேயர் தேசத்திலிருந்து மகா சங்காரமும் கேட்கப்படும். கர்த்தர் பாபிலோனை பாழாக்கி அதிலுள்ள பெரிய சத்தத்தை ஒழிய பண்ணுவார். அவருடைய அலைகள் திரளான தண்ணீர்களைப் போல இரையும். அவருடைய சத்தம் அமளியாயிருக்கும்.
அங்க எரேமியா மூலமாக பாபிலோனுடைய அழிவு நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் நடக்கும், பயங்கரமான காரியங்கள் உண்டாகும் என்று தீர்க்கதின் மூலமாய் அங்கு சொல்லப்படுகிறது. சவுல் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு விரோதமா நடந்தான். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களிலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேல் பதிமூன்று பதிமூன்று பதினான்கு.
சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர். உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கைக்கொள்ளாமற் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது.
ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. சவுல் கர்த்தருடைய வார்த்தை கேட்கல. சவுல ராஜாவாக உயர்த்தினாலும் அவன் கேட்கல. ஆகவே அதற்கு பிறகு தாவீதை அபிஷேகம் பண்ணினார். இந்த தாவீது கர்த்தருக்கு உண்மையா நடக்கல. அவன் என்ன தப்பு செஞ்சான்? முதல்ல ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல பத்து வசன பத்தாம் வசனத்தையும் பதினான்காம் வசனத்தையும் வாசிப்போம்.
இவ்விதமாய் ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி, நான் இப்படி செய்ததினாலே பெரிய பாவம் செய்தேன். இப்போதும் ஆண்டவரே, உமது அடியானின் அக்கிரமத்தை தீர்த்துவிடும். நான் மகா புத்தியீனமாய் செய்தேன் என்றான்.
ப- ரெண்டாம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல பத்து பதினான்கு வசனங்களை வாசிச்சாங்க.
அப்பொழுது தாவீது அப்பொழுது தாவீது
ஏன்னா தாவீது கர்த்தருக்கு விரோதமா மக்களை எண்ணிக்கை செய்ய சொல்றான், அது தவறு என்பதை அவன் உணர்ந்து அறிக்கை செய்கிறத பார்க்கிறோம். அதே போலதான் இங்க ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல நாம் வாசிக்கிற போது ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு பதினஞ்சு,
அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார்.
ஆண் பிள்ளை மரித்து போனது. அதற்கு பிறகு அவன் குடும்பத்தில் இருந்த நிறைய பேர் மரித்து போனாங்க. அவன் சாபத்தை தேடிக்கொண்டான். ஆகவேதான் சுயநலமான செயல்பாட்டின் விளைவு இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு வாசிக்க கேட்டோமே, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல சோதோம் கொமோரா அந்த அழிக்கப்படுவதற்காக ஆபிரகாம் மன்றாடுகின்றார் பிதா கிட்ட. ஐம்பதுல இருந்து ஆரம்பிச்சு பத்து வரைக்கும் வராரு. பத்து நீதிமான்கள் இருந்தால் நீர் அழிக்க மாட்டீரோ என்று சொல்லி அங்க பிதாவிட்ட போராடுகின்றார். காரணம், அங்கு அசிங்கமான காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் அதை சந்திக்க வருகிறார், அழிவு உண்டாக போகிறது. காப்பாற்றுவதற்காக ஆபிரகாம் தரப்பில் நிற்கிறத அங்க நாம வாசித்தோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவருடைய வசனத்தை நாம கேட்கிறோம், எல்லாம் நமக்கு தெரியும். தெரிந்தும் நாம் தெரியாதது போல் நம்முடைய முரண்பாடுகளை வெளிப்படுத்தி கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்கிறோமா? கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறோமானால் அதற்கு தண்டனை உண்டு என்பதை நாம் மறக்க முடியாது. ஆண்டவர் அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். காயின் ஆபேலை கொலை செஞ்சுட்டான். ஆண்டவர் கேட்கிறாரு, சகோதரனுக்கு நான் என்ன காவலாளியோ என்று அவன் கேட்கிறான். அப்படி அவன் கேட்க முடியாது, ஆண்டவருடைய கற்பனையை மீற முடியாது. ஆகவே ஆண்டவருடைய கரத்துல இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல தாவீது கெஞ்சுறான், ஆண்டவர் நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை ஈசோப்பினாலே கழுவும் ஆண்டவரே, என்னை சுத்திகரியும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் கெஞ்சுகிறது போல் நாம் அனுதினமும் ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து, ஒருவேளை இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நாவினால என்னுடைய செயல்பாட்டினால உமக்கு விரோதமா நான் செஞ்சிருந்தேன்னா அந்த பாவத்தை என்னை மன்னிங்க ஆண்டவரே. அந்த பாவத்தினாலே என்னுடைய குடும்பம் தண்டிக்கப்படக்கூடாது, அந்த பாவத்தினாலே என்னுடைய சந்ததி பாதிக்கப்படக்கூடாது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் கேட்க அழைக்கப்படுகிறோம். அதுதான் நமக்கு ஏற்றதா இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைங்க எப்பவுமே ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட மாட்டாங்க. அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிவாங்க, அவருடைய வார்த்தையை கனப்படுத்துவாங்க, அதில் இருக்கிற உண்மைகளை ஏற்றுக்கொள்வாங்க, அதன்படி நடப்பாங்க. அழகிய குடும்பம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி, எல்கையை தாண்டி நாம் போகும்போதுதான் ஆண்டவருடைய கற்பனையை மீறி நடக்கிற ஒரு மக்களாய் மாறி ஆண்டவருக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம்.
ஆகவே தயவு செய்து அந்த காரியத்துக்கு, கண்களின் இச்சைக்கு, மாமிச இச்சைக்கு இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் யோசேப்பை போல் நாம் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? கர்த்தர் அப்படிப்பட்ட மக்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதுக்கு உணர்த்தி காட்டியது போல் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் உணர்த்தி காட்டுகிறவராக இருக்கிறார். நாம் அர்ப்பணிப்போம், ஆண்டவருடைய வார்த்தை ஏற்றுக்கொள்வோம், சாட்சியாய் மாறுவோம், பரிசுத்தமாய் வாழ்வோம், ஆண்டவருடைய கற்ப- கற்பனைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.